Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு பிரதிகூலத்திலிருந்து அனுகூலம். ஆதார வசனம் ஓசேயா பதினோராம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? நான் மனுஷன் அல்ல, தேவனாயிருக்கிறேன். நான் உன் நடுவில் உள்ள பரிசுத்தர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எப்பிராயீமே என்று கர்த்தர் அழைக்கிறார் அல்லவா, அந்த இடத்தில் உங்கள் பெயரை போட்டுக்கொள்ளுங்கள். கொஞ்ச நாட்களாக உங்களுக்குள் ஒரு குழப்பம். ஆண்டவர் மறந்து விட்டாரா? கைவிட்டு விட்டாரா? எதிரிடம் ஒப்பு கொடுத்து விடுவாரா? இனி எனக்கு வாழ்வு இல்லையா? என் தவறுகளை கணக்கில் கொண்டாரோ? இனி நான் எப்படி கேட்டால் பதில் தருவார்? அதுவும் தெரியவில்லையே என்று மனதிற்குள்ளேயே புடுங்கிக் கொண்டிருக்க நபராக இருப்பின் உங்களுக்குத்தான் இந்த செய்தி. நான் உனக்கு நியாயம் செய்யாமல் இருப்பேனா என்று வேதத்தில் வசனங்கள் வரும் இடங்களில் அவர் சொல்வது என்னவென்றால், நான் உனக்கு நியாயம் செய்வேன், நான் உன்னை மறப்பதே இல்லை. நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாமல் இருப்பேனா என்றால் சௌக்கியத்தை தேடுவேன் என்பதாகும். கொடையாமல் இருப்பேனா என்றால் கொடுப்பேன் என்பதாகும். யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரத்தில் மோசே தன்னை கொண்டுதான் தன் மக்களுக்கு, இஸ்ரவேல் மக்களுக்கு ரட்சிப்பு, விடுதலை என்பதை உணர்ந்தான். இதுதான் தேவ சித்தம் என்பதையும் அறிந்தான். ஆம், சரிதான். ஆனால் அவசரப்பட்டு விட்டான். ஆகையால் வனாந்தரத்துக்கு ஓடிப்போய் விட்டான். இப்போது ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான். நாற்பது வருடங்கள் இதைத்தான் செய்தான். அவன் எப்படியெல்லாம் நினைத்திருப்பான், நான் தான் தவறுதலாக தேவ சித்தம் என்று புரிந்து கொண்டேனோ, என்னை தேவன் இதற்கு அழைக்கவில்லையோ, என்னை கைவிட்டாரோ என்று தினமும் நினைத்திருப்பான் அல்லவா? வரலாறு வாசிக்கு நமக்கு தெரிகிறது, இல்லை இல்லை மோசே, இது தேவனுடைய சித்தம்தான், நீ தேவனோடு இணைந்து இதை ஆரம்பித்திருந்தால் அவர் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வழிகாட்டி இருப்பார் என்று நமக்கு தெரிகிறது. சித்தம் இல்லாமலா அரண்மனையில் வைத்தவனை வளர்த்தார். நாமும் அப்படித்தான். எல்லாம் நம்முடைய டைம் டேபிள் பிரகாரம் நடக்க வேண்டும் என்று நினைத்து அவசரப்பட்டு விடுகிறோம். ஆனால் காரியங்கள் தாமதம் தாமதம் தானே ஒழிய மறுக்கப்படவில்லை என்பதற்கு மோசே சாட்சி. அவனுக்கு நாற்பது ஆண்டுகள் கழித்துத்தான் தேவனன் அவனை தம் அஜந்தாவிற்கு மறுபடியும் அழைத்தார், செயல்படுத்தினார், இறங்கி கிரியை செய்தார், அவனுக்கு அடையாளங்கள் கொடுத்து பலப்படுத்தினார். அப்படி என்றால் நமக்கு அவ்வளவு காலம் எடுக்கு என்பது எண்ணாதீர்கள். நம் காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. தினமும் செய்கிற வே வேலையை மோசே செய்து கொண்டிருக்கும் போது ஆடு மேய்த்து கொண்டார். திடீரென்று அன்று அவன் முட்செடியில் தரிசனமாகி அவனை பெயரிட்டு அழைத்து அவன் கையில் இருக்கிற கோலையே தேவகோலாக மாற்றினார். அன்று அவன் நினைத்தானா, புறப்பட்டு போகிறோம் ஆடு மேய்க்க என்று தானே வந்திருப்பான், இப்படி ஒரு தரிசனம் கிடைக்கும் என்று நினைத்தா புறப்பட்டிருப்பான்? இல்லையே. பெரிய டேர்னிங் பாயிண்ட். அப்படி நீங்கள் உங்கள் வேலையில் கொடுக்கப்பட்ட பொறுப்பில் கருத்தாய் தேவனுக்கு என்று கொலோசெயர் மூன்று இருபத்தி நான்கு படி செய்து வாருங்கள். என் தகுதி என்ன, நான் இப்போது இந்த வேலையை செய்யும்படி ஆயிற்றே என்று ஒருபோது நினைக்க வேண்டாம். எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன வேலை கொடுக்கப்படுகிறதோ அதை தெய்வத்திற்கென்று செய்யுங்கள். இது கர்த்தரின் வழி நடத்துதல். எகிப்தின் அரண்மனையில் வளர்ந்தவன் தான் மோசே. அடுத்து பார்வோனாக போகிறவன். காலத்தின் மாறுதலால் மாமனார் ஆடுகளை மேய்க்கவில்லையா?
இதுதான் இப்போது தேவ சித்தம் திட்டம் என்றால் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அது எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி. மோசேக்கு நடந்த அந்த அற்புதத்தின் நாள் போல ஏன் இன்று உங்களுக்கு இருக்கக்கூடாது? இருக்கலாமே. மோசேக்கு தேவன் கொடுத்த அந்த ஆதாரம் கடைசி வரை இருந்தது. அந்த கோல் தேவகோலாவே இருந்தது. அப்படி நீங்கள் கீழ்ப்படிந்து இருங்கள். இந்த காலகட்டத்தில் ஆவியானவர் ஏராளமான பாடங்களை கற்றுக் கொடுத்து வருகிறார் உங்களுக்கு. இது பின்னாளில் மிகவும் பிரயோஜனப்படும். கோடி ரூபாய் கொடுத்தால் கூட இதுக்கு ஈடாகாது. நேர்முக திருப்பம், அனுகூலமான திருப்பம் உங்களுக்கு உண்டாகி நான் உன்னை கைவிடவே இல்லை என்பதை காட்டப் போகிறார். நம்புங்கள். இதை மகிழ்ச்சியோடு செயல்படுத்தி காட்டுங்கள். சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டிலிருந்து ஐம்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் வரை சவுல் தாவீதை துரத்தி துரத்தி வேட்டையாடுவதை தாவீது பாடுகிறான். ராஜா அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது அல்லவா? தன் சோர்வை, தன் பயத்தை, தன் பலவீனத்தை அறிக்கையிட்டு பாடி ஜெபமாக வைத்தான். கர்த்தர் கைவிடவில்லையே. அறுபதாவது சங்கீதம் விக்டரியாக பாடப்பட்டது. ஆம், உங்களுக்கு ஜெய சங்கீதம் உண்டு. அது மிகவும் அருகில் இருக்கிறது, மிகவும் அருகில் வந்துவிட்டது. இனி இவனை ஒன்று நம்மால் செய்ய முடியாது என்பதை பிசாசு அறிந்திருப்பதனால், ஆகையால் அவன் தன் முழு பலன் தந்திரம் திரட்டி உங்களை எழும்ப முடியாத அளவுக்கு தள்ள பார்க்கிறான். கடைசி வந்து விட்டது. அவன் பொய்யை நம்பாதீர்கள். ஜீவன் கொடுக்கவும் உங்களுக்கு வளமான வாழ்வு கொடுக்கவும் அது பரிபூரணப்படவும் எப்போது நிரம்பி வழியும் நிலை வந்தேன் என்றவர் யோவான் பத்து பத்து. அவர்தான் இப்போது உங்களோடு இவைகளையெல்லாம் சாட்சியாக காட்டி பேசி கொண்டிருக்கிறார் என்பதை நம்புங்கள். நான் இதை பதிவு செய்யும் போது எனக்கு இது நடக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். சங்கீதம் எண்பத்தாறு பதினேழு, தாவீது ஆண்டவரிடம் நீர் தேற்றுகிறதை என்பதற்கு ஒரு அடையாளம் காட்டும் என்றார். நீ செய்ய போகிறீர் என்பதற்கு எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டும் என்றார். சிலருக்கு அடையாளம் கொடுக்கிறார், பலருக்கு கேட்டாலும் கொடுப்பதில்லை. அதற்காக அவர் செயல்படவில்லை, நாம் ஜெபத்தை கேட்கவில்லை என்பது பொருளாகாது. நியாயாதிபதிகள் ஆறு ஏழு அதிகாரங்களில் கிதியோன் கேட்ட அடையாளத்தையும் கொடுத்தார், அவன் கேளாத அடையாளத்தையும் கொடுத்தார். உங்களை அழைத்து ரட்சித்த தேவன் உங்களில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறார். அதை லாபமாகத்தான் பார்ப்பார், லாபம் ஆக்கத்தான் பார்ப்பார். உங்களுக்குள் செய்து, உங்களுக்காக செய்து, உங்களை கொண்டு செய்து தனது ராஜ்யத்திற்கும் மகிமையும் கனத்தையும் சேர்ப்பார். அவர் தேவ தேவதூதர்களை கொண்டு செய்வதில்லை, உங்களையும் என்னையும் தான் தெரிந்தெடுத்துள்ளார். நாம் சோசன் வெசல்ஸ். பக்குவப்படுத்தி பயன்படுத்தும் நேரம் வந்துவிட்டது. அல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்கள் பலவீனத்தில் இப்படி புலம்பி விட்டோம். நீர் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுகிறவர். எங்கள் வாழ்வில் அற்புத விதமாக நடத்தப் போகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.